எல்லாரும் கொடுக்குற மாதிரி இந்த திருமண தாமதங்கள் அப்படின்றத கொடுக்காம ஒரு டைட்டில் கொடுத்துருக்கேன், திருமண இடைஞ்சல்கள்னு கொடுத்துருக்கேன். இப்ப திருமண இடைஞ்சல்கள், திருமணம் தாமதம், திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா இப்படின்னு நிறைய கொஸ்டின், அதுக்கு நிறைய வீடியோ போட்டிருப்பீங்க. ஜோதிட ரகசியங்கள்ல நிறைய பேர் பேசியிருப்பாங்க. இதெல்லாம் இல்லாமல் என்னுடைய பாணியில ஒரு விஷயத்தை நான் சொன்னதுனாலதான் இந்த இடைஞ்சல்கள்ன்ற ஒரு வார்த்தையை போட்டோம். இல்லைன்னா திருமண தடை, திருமண தாமதம் பயமுறுத்துவாங்க. திருமண தடை, திருமண தாமதம், கல்யாணமே எனக்கு நடக்காதா, என்னடா சாமிகளா அப்படின்னு. ஆனா அதை மீறி நடந்தவங்க என்ன பண்ணுவாங்க, ஜோசியெல்லாம் உருட்டுறாங்கப்பா பொய் இதெல்லாம், அதெல்லாம் எனக்கு கல்யாணம் நடந்திருக்கு, அவன் சொன்ன அதே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எனக்கு இருக்குது, ஆனா எனக்கு கல்யாணம் நடந்திருக்குது அப்படின்வாங்க. இதெல்லாம் இல்லாமல் ஒரு பொதுவான ஒரு விஷயங்களை ஏன் திருமணம் தாமதமாகிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுல ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம் பேச போறேன், எல்லாம் ரெடியா இருந்துங்க. இந்த நைன்டிஸ் கிட்ஸ் கிட்ஸ் பத்தி ரீல்ஸ் ஓடிட்டு இருக்குதுல்ல, நைன்டிஸ் கிட்ஸ்னா இப்படி தாண்டா மாப்பிள்ள, நம்ம அப்படி தாண்டா இருப்போம், ஏய் நம்ம இப்படி தாண்டி இருப்போம் மச்சி அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்கல்ல. அதுக்கு உண்டான காரணம் என்ன? இந்த நைன்டிஸ் கிட்ஸ் மட்டும் ஏன் இந்த திருமணத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி நம்ம அதை நான் சொல்றேன். இந்த நடுவுல சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அதை சொல்லும் போது அது எஃபெக்டிவா இருக்கும். ஸோ அது போல ஒரு ஜாலியான ஒரு லைவ் செஷன் கொடுக்கலாம். என்னுடைய என்னுடைய எல்லாமே நீங்க என்னுடைய யூடியூப் சேனல் போய் பார்த்தீங்கன்னா கூட அதுலயுமே இதே மாதிரி தான் இருக்கும். அஸ்ட்ரோ பாபு யூடியூப் சேனல்ல போய் நீங்க பார்த்தீங்கன்னா கூட இதே போலதான் இருக்கும். ஒரு மாறுபட்ட ஒரு விஷயங்களை எடுத்து பேசுவது, அல்லது நிரந்தரமா ஏதோ ஒண்ணு சொல்லிட்டே இருப்பாங்க. ஏழாம் அதிபதி நீசமானால், ஏழில் ராகு இருந்தால், ஏழாம் அதிபதி கெட்டு விட்டால், ஏழாம் அதிபதி ஆறுக்கு போயிட்டா அதுக்கு ஒரு பரிகாரம், இதுக்கு ஒரு பரிகாரம். நான் யாரையும் குறை சொல்லவில்லை, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அப்படி பார்க்கிற பொழுது எதனால டிலே ஆகுது அப்படின்னு பார்த்தா இதுக்கு காரணம் ஜோசியர்கள் தான் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டையும் வைப்பாங்க. ஆனா இது எங்க கையில ஒண்ணும் இல்லை சாமி, எங்க கையில ஒண்ணுமே இல்லை. நாங்க யாருக்கிட்ட எதுவும் சொல்றது இல்லை, வர்றவங்களே சொல்லுவாங்க. இதெல்லாம் இப்ப நான் இதை பத்திய விஷயங்கள் தான் பேச போகிறேன். என்ன சார் இது ஒரு லைவ் செஷன் கொடுக்குறீங்க, அப்படி கொடுக்கும்போது எதனால இது, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படின்ற ஆதங்கத்துக்கும் உண்டான பதிலும் உண்டு அதுல. ஆனால் அதற்கு காரணங்கள் உண்டு. என்னை பொறுத்தவரை ஜோதிடத்திலே பகுத்தறிவுக்கு உரித்தான விஷயங்களை மட்டுமே நான் காரணிகளாக எடுத்துக்கொள்கிறேன்.
நான் மற்றதெல்லாம் நான் குறை சொல்ல விரும்பவில்லை, இது என்னுடைய பாணின்னு எடுத்துக்கலாம். நீங்க பாத்தீங்கன்னா முதல் செஷன் கொடுத்துருப்பேன், ராகுவை பத்தி பேசும்போதெல்லாம் சரியான காமெடியா பேசணும். அதுபோல இதையும் ஒரு விஷயமாக பேசலாம். நிறைய பேரினுடைய ஆதங்கம், ஏன்னா எல்லோருடைய பெற்றோர்களுக்கும் தன்னுடைய குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கலை அப்படின்றது ஒரு பெரிய வேதனை, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதுவும் இருபத்தி ஐந்து வயதை தாண்டுகிற போது ரொம்ப கஷ்டம். பெண்களுக்கு இருபத்தி மூணு வயதை தாண்டுகிற பொழுது அவங்க தாய் தகப்பனாருக்கு அடி வயிற்றுல நெருப்பு பிடிக்கும். இப்ப இதெல்லாம் ஏன் நிகழ்கிறது அப்படின்னு பார்க்கும்போது எல்லாரும் சொல்லக்கூடிய மூல ஆதாரமான விஷயங்கள் நாலு. பெண்களுக்கு ஜோதிட இட அதாவது திருமண இடைஞ்சல்கள், பூராடம் நூலாடாது. அவனுங்க சொன்ன காரணம் வேற, இவனுங்க எடுத்துட்ட காரணம் வேற. பூராடத்துக்கு தாலி நிக்காதுன்னு எடுத்துட்டாங்க இவங்க.
பூராடம்,
நூலாடாது.
அதே மாதிரி பூராடம் போராடும்னு கூட சொல்றாங்க லைட்டா.
ஆமா, பூராடம் உண்மையாலுமே போராடும், நூலாடாது இல்ல, போராடும்,
ஓ ஓகே, பூராடம் நூலாடாது.
நூலாடாது. பூராடம் நட்சத்திரம் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் தனுசு ராசி, நெருப்பு ராசி, குருவினுடைய வீடு. அங்க சுக்கிரனுடைய நட்சத்திரம், அங்கதான் பஞ்சாயத்தே வருது. இந்த பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் என்பது கலத்திரக்காரகன். அப்ப கலத்திரக்காரகன் அவருக்கு பகைமைப்பட்ட அல்லது அவருக்கு நேர் எதிரான ஒரு ராசியிலே அமர்கிற பொழுது இது ஒத்து வராது. இந்த பூராடம் பூரம் நட்சத்திரம் ரெண்டுமே நீங்க கனெக்ட் பண்ணிக்கோங்க. கமாண்ட் கூட நீங்க பண்ணுங்க. யாராவது இருபத்தி நாலு மணி நேரம் தாலி போட்டிருக்காங்களா பாருங்க. இப்ப கரண்ட்ல இருக்கிறவங்களே நான் சொல்றேன், பழைய கிளை டிக்கெட்டுகள் நான் சொல்லவே இல்லை. நாற்பது ஐம்பது தாண்டினதை விட்டுருங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்னைக்கு மாடர்ன் வேணும். சுக்கிரன் என்பவன் சுய விரும்பி, சுக்கிரன் என்பவன் தன்னை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பவன். கொஞ்சம் ஸ்டைலிஷா, கொஞ்சம் ஜம்முன்னு நல்லா படிச்சு, கொஞ்சம் அறிவாளியா இருந்து, அன்றைய காலகட்டத்தில் பூராடம் கிணற்று மேட்ல உட்கார்ந்து கண்ணாடி பார்க்கும். இது புருஷனுக்கு வேற விதமான தன்மையை ஏற்படுத்தும். ஏன்னா அதனுடைய கேரக்டர் அப்படி. தன்னை அழகுபடுத்திக் கொள்ளும், தன்னை மேம்படுத்திக் கொள்ளும். அதே நேரத்தில் எந்த இடத்திலும் நிலை வழுவாது இருக்கும். அதான் மிக முக்கியம். ஏன்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் பாவம் நிலை நழுவாது இருக்கும் பூராடம். தன்னை அழகுபடுத்திக்கும், தன்னை வெளிப்படுத்திக்கும். இது தன்னை வெளிப்படுத்தி கொண்டு தன்னுடைய அறிவார்த்தத்துல பெருசா, ஏன்னா அறிவு அறிவுக்கான ராசியினுடைய தனுசு ராசியில பூராடம் இருக்கிறது. அறிவு ஒரு பக்கம், தன்னை வெளிப்படுத்திக்கக்கூடிய நிலைப்பாடு ஒரு பக்கம். அழகும் அறிவும் சேரக்கூடிய இடம் பூராடம்.
இதனால இந்த கட்டிய கணவர் இருக்கிறார் பாருங்க, அவருக்கு யோசனை வந்துடும். நான் அறிவாலையும் இருக்கா, அழகும் படுத்திக்கிறா, சும்மானா கிணத்து மேட்டில் நின்றுட்டு கண்ணாடி பார்க்குறா. அந்த காலத்து என் எஸ் கிருஷ்ணன் பாட்டு உண்டு, இப்ப கண்ணாடி பாப்பா கடைக்கு போவா அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று உண்டு. அது போல அவ கண்ணாடி பாப்பா கடைக்கு போவா, காசு கொடுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு தன்மைக்கு வந்துடும். அப்போ இது ஒரு மாறுபட்ட ஒரு நிலைப்பாட்டை அந்த தம்பதியருக்குள் ஏற்படுத்துகிறது அப்படின்னு அந்த காலத்துல சொன்னாங்க. இந்த காலத்துல இன்னும் பூராடம் நூலாடாது, இன்னும் கணவர் கணவரே சொல்றாரு, முக்கா பேண்ட் போட்டு வா, நீ நைட்டு பார்ட்டி இருக்கு, நம்ம நம்ம பார்ட்டிக்கு போகணும், ஃபேன்சி ட்ரெஸ் போட்டுக்கோன்னு சொல்றாரு, ஃபேன்சி சாரி கட்டிக்கோன்னு சொல்றாரு, ஃபேன்சி ட்ரெஸ் போட்டுன்னு வீட்டுக்காரே சொல்றாரு. அப்ப எப்படி பூராடம் நூலாடாது? அந்த காலத்துல ஆடா சார், இப்ப எப்படி நூலாடாது? அறிவும் அழகும் ஒருங்கே சேர்ந்து வேகமாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். அந்த காலத்துல தாலி கொடியை கழட்டி ஆங்கர்ல மாட்ட முடியுமா? அப்ப வீட்டுக்காருக்கு சந்தேகம் வந்துடும். இன்னைக்கு கழட்டி மாட்டலாமே, ரொம்ப இடைஞ்சலா இருக்கு. மாமியாரும் மாமனாரும் வந்தா மட்டும் எடுத்து தாலி கழுத்து கழுத்துல போட்டுக்கலாம், இல்ல வேற யாரோ மச்சன் கூட்டம் யாராவது வந்தா தாலி கழுத்து கழுத்துல போட்டுக்கலாம். இன்னும் அந்த காலத்துல தாலியை எடுத்து இப்படி ஒரு இந்த கோயில்ல கற்பூரத்தை காட்டி குங்குமம் வைக்கிற தன்மை எத்தனை பேரிடம் இருக்கிறது? ஆக ஒவ்வொரு விடயத்தையும் அந்தந்த கால பரிமாணங்களுக்கு கால மாற்றங்களுக்குள் கொண்டு வருகிற பொழுது இது மாறுபடுகிறது அப்படின்றதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நான் ஜோதிடத்திலேயோ ஜோதிட விதிகளையோ அதுக்குள்ளேயே நான் வரல, தனிப்பட்ட கருத்து. இப்ப நாலுக்கும் கிளியர் ஆயிடுச்சு, இடைஞ்சல்கள் நாலுக்கும் கிளியர் ஆயிடுச்சு. ஆயில்யம் கிளியரு, மூலம் கிளியரு, கேட்ட கிளியரு, பூராடம் கிளியரு. இனிமேலு பெண்ணினுடைய வீட்டார் அவர்களுடைய ஜாதகத்தை கொடுக்கும்போது நீங்க